தக்காளி சட்னி சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. அதை லைட்டாக 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் விளைஞ்ச காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 3 மிளகா போடுறேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போடுறோங்க. அதுவும் 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. பழுத்த தக்காளி ஒரு 1/4 கிலோ போடுறேங்க. தக்காளி சீக்கிரம் வந்து போடுறோம் தேவைக்கேற்ப. எல்லாத்தையும் சுருளாக வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு அரை ஸ்பூன் போடுறோம். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போடுறோம். வீட்டில் விளைஞ்ச கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறாங்க. பிஞ்ச் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் விழுத போடுறோங்க. கிண்டி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் வத்தட்டும். சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க.
தக்காளியும் எடுத்துக்கிட்டோன்னா எலும்புகளை, கண்களை, பற்களை வந்து பாதுகாக்குதுங்க. Thank you.